தற்போது கிடைக்கப்பெற்ற செய்தி. இன்று காலை இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, 15 பேர் பலி, தொடர்ந்து உயரும் பலி எண்ணிக்கை. ரம்போட கெரண்டியெல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரித்துள்ளது. அதன்படி விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை மொத்த எண்ணிக்கை தற்போது 15ஆக அதிகரித்துள்ளது. நுவரேலியா கம்பளை பிரதான வீதியின் கொத்மலை கெரண்டியெல்ல பகுதியில் பேருந்து ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியதில் 11 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் 35க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் அவர்களை வைத்தியசாலையில் சேர்க்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்தனர். கதிர்காமத்தில் இருந்து நுவரேலியா வழியாக குருநாகல் நோக்கி பயணித்த இலங்கை பேருந்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து இடம்பெற்ற இடத்தில் தொடர்ந்து மீட்பு பணிகள் இடம்பெற்று வருகின்றன. குறித்த விபத்தில் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொத்மலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.